ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். Welcome to Muruga's kitchen and vlogs. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு நம்ம எங்கே இருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மதுரை மீனாட்சி அம்மன் கோவில் கிட்ட உள்ள நந்தி சிலை கிட்ட தான். நந்தி சிலை அப்படின்னு சொன்னோன்னே எல்லாருக்குமே கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கக்கூடியது புது மண்டபம். இப்போ இந்த புது மண்டபத்தை வந்து அப்படி பக்கத்தில் இருக்கக்கூடிய பில்டிங்க்கு குன்னத்தூர் சத்திரம் அப்படிங்கிற பில்டிங்க்கு ஷிஃப்ட் பண்ணிட்டாங்க. ஸோ நம்ம இப்போ புது புது மண்டபமான குன்னத்தூர் சத்திரம் தான் போகிறோம். எல்லாரும் டைட்டில் பார்த்து தான் வந்திருப்பீங்க. இங்கே இருக்கக்கூடிய ஸ்ரீனிவாசா ஃபேன்சி ஸ்டோருக்கு தான் நம்ம போக போகிறோம். ஸோ இதுக்குள்ளே போன உடனே உங்களுக்கு ரைட்டில் ஒரு குட்டி கட் இருக்கும். அதை விட்டு ரெண்டாவது ரைட் இருக்கு பாருங்கள். இந்த கட்குள்ளே தான் போக போகிறோம். நம்பர் நூற்றி ஐம்பத்தி எட்டுன்னு போட்டிருக்கு பாருங்கள். இதுக்குள்ளே இருக்கக்கூடிய ரெண்டு கடையுமே இவங்களோட கடை தான். சிவராத்திரி வரப்போது எல்லாருக்குமே தெரியும். அது மட்டும் இல்லாமல் சாமிக்கு தேவையான நகைகள், கிரீடங்கள், சாமிக்கு தேவையான என்டையர் கலெக்ஷன், அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு தேவையான ஃபேன்சி கலெக்ஷன்ஸும் இந்த கடையில் இருக்குது. ரொம்ப கம்மியான விலையில் கொடுத்துட்ருக்காங்க. ஹோல்சேல் விலையிலேயே உங்களுக்கு ரீட்டெயிலும் கொடுக்குறாங்க. ஹோல்சேலில் நீங்கள் வாங்கணும் அப்படின்னா அது இன்னும் கம்மியான ரேட்டில் கொடுக்குறாங்க. நீங்கள் இந்தியாக்குள்ளே எந்த மூலையிலேருந்து வேணாலும் கால் பண்ணி நீங்கள் ஆர்டர் பண்ணி வாங்கிக்கலாம். உலக நாடுகள் எங்கேருந்து வேணாலும் நீங்கள் இவங்க கிட்ட ஆர்டர் பண்ணலாம். இவங்களுக்கு நம்ம சேனல் பார்த்து நிறைய பேர் வந்து வெளிநாட்டிலேருந்து கூட கால் பண்ணி ஆர்டர் பண்ணிருக்கீங்க. Thank you so much for the trust. So இவங்க பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு மேனுஃபேக்சரர் நிறைய ப்ராடக்ட்ஸ் வந்து இவங்களே ஓனாக மேனுஃபேக்சரிங் பண்ணுறாங்க. ஸோ நீங்கள் வந்து என்ன ஆர்டர் பண்ணாலும் உங்களுக்கு ஃப்ரீ கொரியர் சர்வீஸ் பண்ணி தராங்க. ஸோ ஷிப்பிங்க்கு சார்ஜ் பண்ணுறதே கிடையாது, நீங்கள் எந்த ஊர்லேருந்து ஆர்டர் பண்ணாலும். பட் உங்களுக்கு வெளிநாட்டுக்கு அனுப்புகிற மாதிரி இருந்தால் அதுக்கு மட்டும் சார்ஜஸ் வரும். ஸோ அந்த டீட்டெயில்ஸ்லாம் தெரிஞ்சுக்க டிஸ்கிரிப்ஷன்லையும் டிஸ்பிளேலையும் வந்துருக்கக்கூடிய நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணி தெரிஞ்சுக்கோங்க. இது ஒரு promotion video, paid promotion video தான். ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா ஜிமிக்கி கலெக்ஷன்ஸ், இமிடேஷன் ஜுவல்லரி கலெக்ஷன்ஸ்ன்னு எக்கச்சக்கமாக இருக்குது. உங்கள் யாருக்கும் இவங்க கடையில் உள்ள ஜிமிக்கி கலெக்ஷன்ஸ், இமிடேஷன் ஜுவல்லரிஸ்லாம் பற்றி வீடியோ வேணும் அப்படின்னா கமெண்ட் செக்ஷனில் வந்து மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு எந்த மாதிரி வீடியோஸ்லாம் வேணும் அப்படி எந்தெந்த கடை பற்றி வேணும் அப்படின்னாலும் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம டிலே பண்ணாமல் இன்றைக்கான ஹீரோ கண்டென்ட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா சிவராத்திரி ஸ்பெஷல் வீடியோ தான். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போய் நம்ம கலெக்ஷன்ஸ் எல்லாமே பார்க்கலாம்.
வணக்கம்ண்ணா, எப்படி இருக்கீங்க?
வணக்கம் மேடம், நல்லா இருக்கேன் மேடம்.
ஆ ஸோ இந்த இது சிவராத்திரி ஸ்பெஷல் என்னென்ன நான் பார்க்க போகிறோம்?
சிவராத்திரி வந்து உங்களுக்கு கருப்புசாமி டவுசர் ஃபேமஸ் மேடம்.
க அதெல்லாமே பார்க்க போகிறோம்.
அதாவது கோயில் விரதம் இருந்து இந்த கருப்புசாமி டவுசரு, சாமியாடி டவுசர் இது பேர், சாமியாடி டவுசரு.
சரிண்ணா. சாமியாடி டவுசர் சைஸ் இருக்காண்ணா இதுக்கு?
இது இதில் உங்களுக்கு பிக் சைஸ், ஸ்மால் சைஸ் இருக்குது, எல்லா சைஸ் இருக்குது.
எல்லா சைஸும் இருக்குது.
இது இடுப்பில் கட்டுற சலங்கை, இது காலில் கட்டுற சலங்கை,
சரிங்கண்ணா.
இது அப்படியே செட்டு.
ஆமாம், எது வேணாலும் தனித்தனியாக தருவோம் மேடம்.
இப்போ தனியாக வேணும்னு கேட்டாலும் கொடுக்குவீங்க. இதெல்லாம் என்ன ரேட்ல இருந்துண்ணா இருக்கு?
இது உங்களுக்கு டவுசர் முந்நூறுரூவாவில் இருக்குது, இரநூத்தம்பது ரூபாவில் இருக்குது.
ஸோ எல்லா ரேட்லையுமே வச்சுருக்கீங்க.
இடுப்பு சலங்கை வந்து ஐநூற்றம்பது ரூபாவில் இருக்குது. கால் சலங்கை முந்நூற்றம்பது ரூபாவில் இருக்குது, நானூற்றம்பது ரூபாவில் இருக்குது.
இவங்க கிட்ட நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்தோ இல்லை வந்து கால் பண்ணியோ கேட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு கொரியர் பண்ணிடுவாங்க. ஸோ கொரியர் சார்ஜஸ் கிடையாது, ஃப்ரீ தான். பட் வெளிநாட்டில் இருக்கவங்க கொரியர் சார்ஜஸ் பே பண்ணுற மாதிரி வரும். அது மட்டும் ஷாப் கால் பண்ணி கேட்டுக்கோங்க.
இது தலையில் கட்டுறது அப்படியே சாமி அடிக்கிற போது க தலையில் கட்டுற கச்சை.
தலையில் கட்டுறது. ம் ஐம்பது ரூபா.
இது ஐம்பது ரூபா. அது ஆ கலர் இப்போ கருப்பு சேப்பு தான் மெயின்.
இதில் கருப்பு சிவப்பு ரெண்டுமே இருக்கு.
கருப்பு சாமியே கருப்பு சேப்பு தான் அதிகமாக போகும் உங்களுக்கு.
ஓகேண்ணா. கருப்பு சிவப்பு.
மித்த இந்த படம் மட்டும் கொஞ்சம் லைட் லைட்டாக மாறும்.
இது என்னன்னா
இது அழகு ராத்திரி இருக்கு கட்டுறது சல்லடம்.
அந்த இது அந்த பே இது பேர் என்னது?
சல்லடம் இது அழகு சல்லடம் இது பேர்.
சல்லடம்.
ஆமாம், அழகு ராத்திரி இறங்கும்போது எதிர் எதிர் போவாங்க, எதிர் சேவை அந்த மாதிரி போகும்போது இந்த சல்லடம் அது நேர்த்திக்கடன்.
ஆமாம், அதுக்காக இது நேர்த்திக்கடன் இது பண்ணுறது.
ஆமாம், ஏன் இதில் ஒரு வயசுலேருந்து இருக்குது, பெரிய சைஸ் வரைக்கும் இருக்குது.
ஸோ இது எல்லா சைஸ்லேயும் வச்சுருக்கீங்க. ஆ, இது அளவு கொடுத்து தச்சு தர சொன்னாலும் தச்சு தருவீங்க.
அழகு கட்டி ஆ தச்சு ரெடிமேடாகவே இருக்கும், தச்சு கொடுத்துருவோம். நேர்த்திக்கடன் உங்களுக்கு.
இதெல்லாம் என்ன ரேட்லேருந்து ஆரம்பிக்குதுன்னா?
இது உங்களுக்கு சின்ன சைஸ் வந்து அறநூறுவா எழுநூறுவா இருக்குது. பெரிய சைஸ் ஆயிரத்தி ஐநூறுரூவா வரைக்கும் இருக்குது.
ஆயிரத்தி ஐநூறு வரைக்கும் இருக்கு.
ஆனால் வெரைட்டிஸ் வெல்வெட்டு சாட்டின் இருக்குது, காட்டன் இருக்குது. ஸ்க்ரீன் ச கோயில்களுக்கு இது அற ஏழ்நூறுபா.
என்ன ரேட்னா வருது இந்த சைஸு? ஸோ இது என்ன சைஸ்லேருந்து இருக்கு?
ஆமாம், ஏழ்நூறு. இது உங்களுக்கு மூணு நாலு சைஸ் இருக்குது. எழுநூறு இருக்குது.
இப்போ சில பேர் சின்ன இதாக வச்சுருப்பாங்க, ஐநூற்றம்பது.
ஆமாம், சின்னது ஐநூற்றம்பது.
இப்போ இதில் வந்து சைஸ் சொல்லி உங்களுக்கு செஞ்சு தர சொன்னால் செஞ்சு தர அந்த மாதிரி பண்ணிக்கலாம்.
ஆ செஞ்சு கூட எழுநூறு ஐநூறுல இருக்குது, எழுநூறுல இருக்குது, தொள்ளாயிரம் ரூபாயில் இருக்குது.
இது சாமியாடி குல்லா இந்த மாதிரி வச்சு கட்டிக்குவாங்கன்னா தான் வரும்.
சாமியாடி குள்ளாது. ஆமாம், இந்த மாதிரி சாமியாடி குள்ளாது. இது அதாவது எல்லாமே தனித்தனியாக. டவுசர் முந்நூறுரூவா.
இப்போ தனித்தனியாக வாங்கினா அது மொத்த செட்டுனா எவ்வளோண்ணா வரும்?
எது வேணாலும் த மொட்டை செட்னா ஆயிரத்தி ஐநூறு ரெண்டாயிரம் ரூபாய்க்கு வரும்.
ஒரு செட்டு அந்த மாதிரி வரும்.
ரெண்டு ஆயிரத்தி ஐநூறு ரெண்டாயிரம் ரூபாய்க்கு வரும்.
ஸோ செட்டாக வாங்கினீங்கன்னா பெனிஃபிட்டாக இருக்கும்.
ஆமாம் ஆமாம், லாபமாக இருக்கும்.
தனித்தனியாக வாங்குனீங்கன்னா கொஞ்சம் ரேட் வரும்.
ஆமாம், இடுப்பு கட்சி எல்லாமே வந்துடும்.
இது நல்லா வந்து உள்ளே வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி நல்லா ஹெவியாக வந்து ஸ்பாஞ்ச் கொடுத்து கொடுத்துருக்காங்க.
ஆமாம், ஸ்பான்ச் ஒர்க் பண்ணியிருப்பேன். இது சாமியாடி பெரம்பு விடுங்க அப்படியே பெரம்பத்து.
இது சைஸ் சின்ன குழந்தைங்களுக்கும் இருக்குது. ஆனால் இது சின்ன குழந்தைங்களுக்கும் இருக்குது.
இது சின்ன நைன்டி பர்சன்ட் பெரிய ஆள் அதிகமாக இருக்கும், சின்ன இருக்குது. இது சாமியாடி கம்பு.
ம் சாமியாடி கம்பு.
ஆமாம், சாமியாடி கம்பு உங்களுக்கு உட்டு தான் நல்லாயிருக்கும். சாமியாடி ஐட்டம் வந்து வருஷம் பூரா.
இது சைஸ் ஒரே தான்.
இதில் அஞ்சடி ஆறு அடி ரெண்டு இருக்குது.
அஞ்சு ஆறு. இது அஞ்சு அடியா? அது ஆறு அடி.
ஆமாம், இது சலங்கை வச்சிருக்கு, பிளைன் இருக்குது.
ஓ, ரெண்டும் வச்சுருக்கீங்க.
ஆமாம்,
இது பார்த்தீங்கன்னா தொம்பை. தொம்பை வந்து சின்ன சைஸ்ல இருந்து பெரிய தேருக்கு வரைக்கும் வச்சுருப்பாங்க.
ஆ இருக்கு. ஒரு அடியிலேருந்து ஏழு அடி பத்து அடி வரைக்கும் இருக்கு. ஒரு அடியிலேருந்து பத்து அடி வரைக்கும்.
ஒரு அடியில இருந்து ஏழு அடி வரைக்கும் தொம்பை வச்சிருக்காங்க.
ஆமாம், பத்து அடி வரைக்கும் இருக்கு.
பத்தடி வரைக்கும் இருக்கு. ஸோ இந்த குடம் எவ்வளோ சைஸ்ல இருந்து இருக்குன்னா?
இது உங்களுக்கு எட்டு பரம்பு.
எட்டு பெரம் பெரம்புன்னு சொல்லுவாங்க. ஸோ சைஸு ஓகே.
இப்போ எட்டு பரம்பு கொள்ளணும் நார்மல் சைஸு.
இது இது பன்னெண்டு.
இது பன்னெண்டு பரம்பு இருக்குது. அதுக்கப்புறம் முப்பது.
பெருசு வரைக்குமே செஞ்சு தருவீங்க.
ஆமாம், சின்ன சைஸ் ஆறு இன்ச்சுலேருந்து இருக்குது.
ஆறு இன்ச்சுல இருந்தே இருக்கு குடம்.
ஆறு inch two ஹண்ட்ரடு த்ரீ ஹண்ட்ரடு.
ஆறு இன்ச்சுலேருந்து.
இது எட்டு பரம்புன்றது உங்களுக்கு ரெண்டாயிரத்தி முந்நூறு மேடம்.
பெரம்புன்றது அளவு, இந்த சைஸு சுத்தளவு.
ஆமாம், இப்போ சுத்தளவு கணக்கு.
ஓகே.
இதில் நம்ம எழுத்து போட்டு அலங்காரம் பண்ணி
ஆ ஓகேண்ணா.
செட்டு பார்க்க போகிறோம். இது வந்து பரதநாட்டியம் செட்டு, ஃபுல் செட்டு.
பரதநாட்டிய செட்டு.
இது என்னென்னு சொல்கிறேன்.
இதோட பேர்லாம் சொல்லி சொல்லி சொல்லிடுறீங்களாண்ணா?
இது வந்து பரதநாட்டியம் நெக்லஸ்ஸு.
நெக்லஸ்.
இது வந்து லாங் நெ நெக்லஸ்ஸு, முத்தங்கின்னு சொல்லுவாங்க.
ஆரம் மாதிரி. ஆ, முத்தங்கி.
இது வந்து கை கைப்பட்டி, ஒட்டியானம், தலை செட்டு, சூரியன், சந்திரன், நெத்திச்சுடி, பேங்கிள்ஸு கைக்கு உங்களுக்கு என்ன சைஸ் வேணாலும் மாற்றிக்கலாம்.
கைப்பட்டி, ஒட்டியானம், நெத்திச்சுட்டி, வளையல் என்ன சைஸ் வேணாலும் மாற்றி.
இது வந்து நத்து புல்லாக்கு.
நத்து புல்லாக்கு மூக்கில்.
ஆ நத்து புல்லாக்கு.
ஓகே.
இது வந்து ஸ்டட்டு, ச சின்ன பிள்ளைங்களுக்கு தோடு.
காதில் போடுறதுக்கு
இது வந்து கொண்டையில் வைக்க உச்சி ஆக்கடி, உச்சி ஆக்கடி.
உச்சிரா
இதில் வந்து நீங்கள் தனியாக செப்பரேட்டாக வாங்கினா இது வாங்கிக்கலாம்.
இந்த மாதிரி.
ஜடையில் வைக்க ஜடை செட்டு குஞ்சத்தோடு ஒன்றும் உங்களுக்கு அழகாக இருக்கும்.
ஓகே. இப்போ இந்த செட்டு மட்டும் எவ்வளோ ரூபால இருந்து ஆரம்பிக்குதுண்ணா?
இது சாட்டின் வந்து ஆயிரம் ரூபாலேருந்து ரெண்டாயிரம் ரூபா விற்கிது.
ஆயிரம் ரூபால இருந்தே இருக்கு.
ஆமாம், இந்த செட்டு வந்து சாட்டின் ஆயிரம் ரூபாலேருந்து ரெண்டாயிரம் ரூபா விற்கிது.
இப்போ இந்த ரெண்டாயிரம் ரூபா வரைக்கும் இருக்கு.
இந்த சலங்கை வந்து உங்களுக்கு இது வெல்வெட்டு இல்லை, உங்களுக்கு எது வேணும் உங்களுக்கு ரெண்டுமே ஒரே ரேட்டு தான்.
ஓ, ரெண்டு வெரைட்டி வச்சிருக்கீங்க.
உங்களுக்கு த்ரீ லைன்ஸ்னால் முந்நூற்றம்பது ரூபா, ஃபோர் லைன்ஸ் வந்து நானூற்றம்பது ரூபா ஆகும்.
ஓகேண்ணா. நானூற்றம்பது. இப்போ வெளியூர்ல இருந்து கேட்குறவங்களுக்கு கொரியர் பண்ணிடுவீங்க?
ஃப்ரீ கொரியர் தான் இன்ன வரைக்கும் நாங்கள் ஃப்ரீ கொரியர் பண்ணிகிட்டு இருக்கோம்.
கொரியர் ஃப்ரீ கொரியர் தான் பண்ணிட்டு இருக்கீங்க.
ஆமாம்,
ஸோ சூப்பர். பார்த்தீங்கன்னா இவங்க கடையில் வந்து நீங்கள் ஆர்டர் பண்ணீங்கன்னா போதும், ஃப்ரீயாக கொரியர் பண்ணுறாங்க. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா நாலு வருஷம் வச்சிருக்கு. இதில் மூணு வருஷம் வச்சது பிகினிங் ஸ்டேஜில் இருக்காங்கன்னா அவங்களுக்கு மூணு வருஷம் வாங்கி தரலாம்.
ஓகே.
இப்போ இதுக்கு ட்ரெஸ் இருக்காண்ணா பரதநாட்டியத்துக்கு?
ஆ இதுக்கு பரதநாட்டியத்துக்குள்ள ட்ரெஸ்ஸு இருக்குது.
ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா சாட்டன் கிளாத்தில் வந்து உங்களுக்கு ஜரி பார்டர்ஸ் வச்சிருக்கு. இதே வந்து உங்களுக்கு சில்கில் வேணும் அப்படின்னாலே இவங்க ஸ்டிச் பண்ணி தருவாங்க. இது வந்து மேல் சட்டை, இந்த ஜாக்கெட் மாதிரி வரும்ல அது உங்களுக்கு கட்டுற இடுப்புக்கு.
இது வந்து ச இடுப்புக்கு இடுப்புக்கு உள்ளது.
ஓகே ஓகே, இந்த மாதிரி கட்டிக்கிறது.
இந்த மாதிரி வரும் இடுப்புக்கு உள்ளது.
இது பார்த்தீங்கன்னா கீழே வரக்கூடிய அந்த பேண்ட் டைப்பில் இருக்கும்ல அது. ஸோ குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் நீங்கள் கஸ்டமைஸ் பண்ணி ஆர்டர் பண்ணிக்கலாம். ஸோ இது வந்து அந்த மேலே வரக்கூடிய தாவணி பேட்டர்ன். ஸோ நீங்கள் ஓன் சாரீ வச்சுருந்தாலும் கொண்டு வந்து ஸ்டிச் பண்ணிக்கலாம். இவங்க ஷாப் பற்றி ஆல்ரெடி நம்ம சேனலில் வீடியோ போஸ்ட் பண்ணியிருக்கோம். ஸோ பார்க்கல அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் தரேன், போய் கண்டிப்பாக செக் பண்ணி பாருங்கள். இவங்க வந்து சில ப்ராடக்ட்ஸ் வந்து மேனுஃபேக்சரிங் பண்ணுறாங்க. ஸோ அது மட்டும் இல்லாமல் இவங்க ரொம்ப வந்து சூப்பரான கலெக்ஷன்ஸ்லாம் பக்காவாக பேக் பண்ணி ஃப்ரீயாக கொரியர் பண்ணிகிட்ருக்காங்க. நீங்கள் எந்த ஊரில் இருந்தாலும் கவலைப்பட வேணாம், ஆன்லைனில் சூப்பராக ஆர்டர் பண்ணி வாங்கிக்கலாம். டிஸ்பிளேல வந்துட்டு இருக்கக்கூடிய நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணி வாங்கிக்கோங்க. ஸோ இவங்க கிட்ட சாமிக்கு தேவையான என்டையர் கலெக்ஷன் இருக்குது. சிவராத்திரிக்கு உங்களுக்கு தேவையான பொருட்கள் என்னன்னாலும் இவங்க கிட்ட வாங்கிக்கலாம். சும்மா ஐம்பது ரூபாயிலேருந்தே சின்ன சின்ன கிரீடங்கள்லாம் இருக்குது. ஐம்பது ரூபாயிலேருந்து சின்ன சின்ன பொருட்கள்லாம் இவங்க கிட்ட இருக்குது. சாமிக்கு தேவையான தாலியாக இருக்கட்டும், அந்த இமையில் வைக்கக்கூடிய அந்த கண், அப்புறம் அந்த மூக்கு, சாமிக்கு வைக்கக்கூடிய என்டையர் கலெக்ஷன் சின்ன சைஸ்லேருந்து பெரிய சைஸ் வரைக்கும் இருக்குது. நெத்திப்பட்டை அந்த மாதிரி எல்லா வெரைட்டிஸுமே இருக்குது. ஸோ அவங்க அவங்களோட எக்கனாமிக்கல் லெவலுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் வாங்கிக்கலாம். அதே மாதிரி இந்த நகை செட்டுமே பெருசாக இருக்கே, ரேட் ரொம்ப அதிகமாக இருக்குமா அப்படின்னா கண்டிப்பாக இல்லை. ஸோ எல்லா ரேஞ்சஸ்லையுமே இவங்க கலெக்ஷன்ஸ் வச்சுருக்காங்க. ஷாப் ஒரு தடவை விசிட் பண்ணி பாருங்கள். விசிட் பண்ண முடியாதவங்க ஆன்லைன் மூலியமாக ஆர்டர் பண்ணி வாங்கிக்கோங்க. இந்த சிவராத்திரி எல்லாருக்குமே ரொம்ப சிறப்பான சிவராத்திரியாக அமைய வாழ்த்துக்கள்.
வந்து ஃபுல் செட்டு.
ஃபுல் செட் உள்ளது.
இது சாமி அலங்காரத்துக்கு வச்சுக்கலாம், கல்யாண அலங்காரத்துக்கு வச்சுக்கலாம், ச பரதநாட்டியத்துக்கு ஃபேன்சியாக மாற்றிக்கலாம்.
ஓகே ஓகே, அந்த மாதிரி. ஆ, இது வந்து என்ன ரேட்டு ஸ்டார்ட் ஆகுதுன்னா?
இது வந்து சாட்டின் ஆயிரத்தி ஐநூறுரூவா ஃபுல் செட்டு
ஆயிரத்தி ஐநூறு ஃபுல் செட்டு. ரெண்டு அங்கேயும் வந்துடும், ஒட்டியானம், இது வந்து இப்போ சூரியன் சந்திரன், நெத்தி சுட்டி, நெக்லஸ்ஸு, இது லாங்காரம், உச்சி வாக்கடி, இது ஜிமிக் நத்த புல்லாக்கு.
நெத்திச்சுடி, உச்சி காக்கடி, தோடு மாட்டல், நத்துப்புள்ளா,
இது ஃபுல் செட்டு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி ஐநூறு அந்த மாதிரி வரும். உங்களுக்கு ஏற்ற மாதிரி சைஸுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் மாற்றிக்கிட்டீங்கன்னா அதுக்கேற்ற மாதிரி காஸ்ட் வரும். நிறைய பேர் வந்து இங்கே சாமிக்கு மட்டும்தான் இருக்கான்னு கேட்பீங்க.
மூணு நெக்லஸ் வந்து
இவங்க வந்து நம்மளுக்கும் இருக்குது. ஸோ இந்த மாதிரி என்ன வந்து இமிடேஷன் ஜுவல்லரி செட் இருக்குது. இதெல்லாம் என்ன ரேட்ல இருந்து நான் வருது?
இது வந்து ஸ்டார்டிங் வந்து ஃபைவ் தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட்லேருந்து
உங்ககிட்ட ஸ்டார்டிங் ரேட்டே ஆயிரத்தி ஐநூறுவாண்ணா.
ஆயிரத்தி ஐநூறுரூவாலேருந்து இருக்குது.
இது கையங்கி.
இது நெத்திச்சுடி
இதில் பார்த்தீங்கன்னா லாங் ஆரம், மிடில் ஆரம், அதுக்கப்புறம் வந்து நெக்லஸ் மூணு இருக்குது. நெத்தி சுட்டி. இது பார்த்தீங்கன்னா ஜிமிக்கி, ஜிமிக்கி ஜிமிக்கி அந்த மாதிரி ஜிமிக்கி. இது இது பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி பாக்ஸில் உங்களுக்கு இது எல்லாமே வந்துடும். இது பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி ஐநூறுலேருந்து மூவாயிரம் வரைக்கும் இருக்குது.
ஆயிரத்தி ஐநூறுலேருந்து மூணாயிரரூவா.
இமிடேஷன் ஜுவல்லரியில் பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு வேர் பண்ணக்கூடிய ஜுவல்லரிஸ் எக்கச்சக்கமாக வச்சுருக்காங்க. ஸோ கலெக்ஷன்ஸில் ஒன்று ரெண்டு தான் நான் காமிச்சிருக்கேன். முந்நூறுக்கும் மேற்பட்ட டிசைன்ஸ் இவங்க கிட்ட இருக்குது. நீங்கள் நேரில் போய் விசிட் பண்ணி பாருங்கள், உங்களுக்கு சூப்பர் சூப்பரான கலெக்ஷன் காட்டுவாங்க. சப்போஸ் நேரில் போக முடியாதவங்க ஆன்லைன் மூலியமாக கால் பண்ணியோ இல்லை ஃபோட்டோஸ் அனுப்ப சொல்லியோ நீங்கள் ஆன்லைன்லேயும் ஆர்டர் பண்ணிக்கலாம். சாம்பிளுக்காக ஒன் ஆர் டூ தான் காட்டுறோம். ஏன்னா இன்னும் நிறைய சாமி கலெக்ஷன்ஸ் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
வந்து சாமிக்குள்ள சின்ன செட்டு, இது சின்ன சின்ன நம்ம சாமி ரெண்டு அடி சிலைங்களுக்கு மூணு அடி சிலைக்கு நெக்லஸும் ஆகும் போட்டுக்குவாங்க.
சின்ன செட்டு அந்த மாதிரி போட்டுக்கலாம். நெக்லஸும் ஒரு ஆரம் மாதிரி. இந்த மாதிரிலாம் என்ன ரேட்ல இருந்து நான் உங்ககிட்ட இருக்கு?
இது வந்து ஸ்டார்டிங் வந்து எயிட் ஹண்ட்ரட். போன வாட்டி நான் வந்து ஆஃபர் சைஸ் வை ஆகும்.
சைஸ் வைஸ் ரேட்டு மாறும்.
இந்த செட்டு வந்து போன வாட்டி உங்களுக்கு எண்ணூறுரூவா சொன்னோம்.
ம்.
இந்த வாட்டி அதே ரேட்டோட உங்களுக்கு கொடுத்து வைக்கேன். த்ரீ ஸ்டெப்பு.
ஸோ விலைவாசி அதிகமானாலும் ஒன் இயர் கழிச்சு சேம் ரேட்டு தான் கொடுக்குறாங்க. இவங்க கிட்ட என்ன ஒரு ஸ்பெஷல்னா, நீங்கள் ஆர்டர் பண்ணுறது எல்லாமே நீங்கள் ஃப்ரீயாகவே கொரியர் சார்ஜ் கிடையாது. ஸோ ஆல் ஓவர் இந்தியா இப்போ நம்ம அனுப்பலாம் இல்லைண்ணா?
ஆ கண்டிப்பாக all over India கண்டிப்பாக அனுப்பிச்சுடலாம்.
All over India
எந்த கோயில்னு சொல்லுங்கள், அனுப்பிச்சி விட்ருவோம்.
அனுப்பிடலாம். ஓகே. இப்போ எவ்வளோ ச சைஸ், எவ்வளோ அடியிலேருந்து எவ்வளோ அடி வரைக்கும் வச்சிருக்கீங்க?
இவங்க
இல்லை இன்ச்சஸ் ஆனா
எங்கிட்ட வந்து சா வீட்டு சின்ன சின்ன சிலைகள்லேருந்து பெரிய பெரிய குலசாமிக்கு கோயிலுக்கு, இப்போ சிவகார்த்திகை குலசாமி கோயிலுக்கு மெயினாக வாங்கிட்டு இருக்காங்க.
அந்த மாதிரி. ஆ
இப்போ பத்தடி சிலைக்குனாலும் அதுக்குள்ள கிரீடங்கள்லாம் என்கிட்ட இருக்குது.
ஓகே. நெக்லஸும் அந்த சைஸ் வச்சிருக்கீங்க.
ஆ நெக்லஸ் இந்த மாதிரி நெக்லஸ் இருக்குது.
இப்போ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நல்ல பெரிய இது. இப்போ இது இதுக்கும் இதுக்கும் உங்களுக்கு வித்தியாசம் தெரியும். இதோட அகலம் நீளம்லாம் பாருங்க, நல்ல ஹெவியாக இருக்கும்.
ஃபுல்லாக அட்ஜஸ்ட்மெண்ட்டுக்கு உங்களுக்கு ஃபுல் அட்ஜஸ்ட்மெண்ட்டு
பேக்கில் பாருங்க, ஆ
சாமிக்கு போட்டால் ஃபுல் அட்ஜஸ்ட்மெண்ட் ஆகும்.
நல்லாயிருக்கும். அப்படி திருப்பி காட்டுங்கண்ணா. இது இப்படி இப்படி. ஸோ பார்த்தீங்கன்னா நல்லா வந்து ஃபினிஷிங் பக்காவாக இருக்கும். இது வந்து சின்னது. நீங்கள் பார்த்தீங்கன்னா எவ்வளோ பெரிய பெரிய இதெல்லாம் வச்சிருக்காங்கன்னு நான் காட்டுறேன் பாருங்க. உங்களுக்கு நல்லா பெரிய பெரிய சைஸஸுமே இருக்குது. இதெல்லாம் கஸ்டமைஸ் பண்ணி சின்ன சின்னதாக வச்சிருக்காங்க. ஸோ கஸ்டமைஸ் பண்ணி உங்களுக்கு எவ்வளோ அடியில் வேணும்னு கேட்டாலும் தருவாங்க. இந்த மாதிரி ஒரே பதக்கம் போட்டாலும் பெருசாக இருக்கணும்னு நினச்சிங்கன்னா நீங்கள் இந்த மாதிரி வாங்கிக்கலாம்.
Three layers. நம்ம இமிடேஷன் ஜுவல்லரி போடுற மாதிரியே சாமிக்கும் வந்து சூப்பரான செட்டெல்லாம் இருக்குது. இதெல்லாம் பாருங்க, பிங்க் கலர் ஸ்டோன் வச்சு பக்காவாக ஃபினிஷ் பண்ணியிருக்காங்க. ஸோ இதோட டிசைனே சூப்பராக இருக்குது. இது வந்து கோல்டு வித்
லட்சுமி.
அதாவது ஸ்டோன்ஸ் வச்சு லக்ஷ்மி. இது ஃபுல்லாகவே கோல்டு பிளேட்டடில் சில்வர் கலர், கோல்டன் சில்வர் காம்பினேஷனில் இருக்கக்கூடியது. இது பார்த்தீங்கன்னா அழகான க்ரீன் கலர் ஸ்டோன் வச்சு நல்ல பெருசு. இதை விட பெரிய இதெல்லாம் வச்சுருக்காங்க. இப்போ இது குட்டி சாமிக்கு போட்டுக்கலாம், இது மீடியமாக இருக்க சாமிக்கு, இது நல்லா உயரமாக இருக்க சிலைக்கு போடலாம். இப்போ இந்த சைஸை விட இந்த இங்கே இருக்கிறது பாருங்க எவ்வளோ உயரம் இருக்குன்னு. ஸோ இந்த மாதிரி நிறைய வச்சுருக்காங்க. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா இன்னும் நல்லா பெருசு. இதில் பார்த்தீங்கன்னா ப்ளூ, க்ரீனு, ரெட்டு எல்லா கலர்லேயும் உங்களுக்கு ஸ்டோன்ஸ் வச்சு நல்லா பெரிய பதக்கமாக இருக்கும். உங்களுக்கு நான் வீடியோவில் காட்டுறேன் இன்னும் எவ்வளோ பெரிய சைஸஸ் இருக்குன்னு.
இதெல்லாம் விலை கம்மியா. நீங்கள் விலை கூட நினைப்பீங்க இவ்வளோ பெருசாக இருக்குன்னு.
இது கம்மி, இதெல்லாமே கம்மி. ஆ
விலை ரொம்ப சீப் அண்ட் பெஸ்ட்டு.
ஓகே.
வெறும் வந்து எவ்வளோ ரேட்னா இது வந்து வெறும் மூணாயிரத்தி ஐநூறுரூவா.
இவ்வளோ பெருசே மூணு ஐநூறு அந்த மாதிரி.
இவ்வளோ பெருசே மூணாயிரத்தி ஐநூறுரூவா.
இதில் வந்து எல்லா குவாலிட்டிலையுமே வச்சுருக்கீங்க.
ஆ, எல்லா குவாலிட்டியும் இருக்குது. நாங்கள் வந்து வியாபாரத்துக்கும் கொடுக்குறோம், ஹோல்சேலாகவும் கொடுக்குறோம்.
ஓகே, ஹோல்சேலாகவும் தர்றீங்க.
மெயின் வந்து
இப்போ சிங்கிளாக வாங்குறவங்களும் வாங்கிக்கலாம். இப்போ ஹோல்சேல் வரும்போது ரேட்டு கொஞ்சம் கா மாறும் இல்லைன்னா கம்மியாகும்.
நீங்கள் கம்மி, ரொம்ப கம்மி பண்ணி கொடுப்போம்.
ஸோ டிஸ்பிளேல இவங்க நம்பர் இருக்குது, அதுக்கு கால் பண்ணி கேட்டிங்கன்னா ஹோல்சேல் ரேட்டு சொல்லுவாங்க.
ரீட்டைல் நாங்கள் வந்து த்ரீ தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரடுக்காக விற்க, ஹோல்சேல்னா அது கூட கம்மியாகும்.
இது கம்மியாக வரும். ஓகேங்க சார். இந்த ஒட்டியானம்லாம் என்ன ரேட்லேருந்துண்ணா இருக்குது?
ஸ்டார்டிங் முந்நூறுரூவாலேருந்து வரும்.
ஸோ சின்ன சைஸ் பெரிய சைஸ்ன்னு வச்சுருக்காங்க.
ஆமாம்,
த்ரீ ஹண்ட்ரட்லேருந்து இருக்குது. இப்போ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா கோல்டு பிளேட்டடில், இது கோல்டில் வந்து ஸ்டோன்ஸ் வச்சது. இது ஃபுல்லாகவே உங்களுக்கு ஹெவி ஸ்டோன்ஸ் வச்சு ஃபினிஷ் பண்ணியிருக்கு. இது மாங்காய் மாலை. இது பார்த்தீங்கன்னா கலர் ஸ்டோன்ஸ் வச்சு, இதுவும் மாங்காய் மாலையில் கோலியாக இருக்கும். வெயிட்லாம் இருக்காது ரொம்ப உங்களுக்கு. இது கொஞ்சம் வெயிட்டாக இருக்கும், இது கொஞ்சம் வெயிட்டாக இருக்கும். ஸோ இந்த மாதிரி நிறைய வெரைட்டிஸ் வச்சுருக்காங்க.
இல்லைங்க.
இப்போ ஒட்டியானத்துலேயே பார்த்தீங்கன்னா ஸ்டோன் வச்சு எனக்கு கொஞ்சம் ஹெவியாக வேணும் கலர் ஸ்டோன்ஸ்னீங்கன்னா இந்த மாதிரி நீங்கள் வாங்கிக்கலாம். இதெல்லாம் ஒவ்வொன்றும் ஒவ்வொரு ரேட்டுக்கு. இப்போ ஹோல்சேலில் வாங்கணும்னா நீங்கள் கால் பண்ணி கேட்டு எவ்வளோ வேணாலும் வாங்கிக்கலாம். பட் வந்து ரேட் அது கம்மியாக வரும். ஸோ ஆனால் வந்து நார்மலாக வந்து ரீட்டைல் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா முந்நூறுரூபாலேருந்து இந்த மாதிரி ஐட்டம் எல்லாம் இருக்குது. சைஸ் வைஸ் இருக்குது உங்களுக்கு. இது பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே வந்து ஸ்டோன்ஸ் வச்சு கம்ப்ளீட் பண்ணியிருக்காங்க. இது நல்லா ஹெவியாக இருக்கும் உங்களுக்கு. இது ஆண்டாள் கொண்டையானா
ஆ, ஆண்டாள் கொண்ட சின்ன சின்ன ஆண்டாளுக்குள்ள கிரீடம் இருக்குது.
சுண்டு விரலில் ஃபிக்ஸ் ஆகிற மாதிரி குட்டியாக ஆண்டாளுக்கு.
ஆமாம்,
ஸோ இது பார்த்தீங்கன்னா ரொம்ப அழகாக இருக்கும் ஆண்டாள் கொண்டை. இங்கே பாருங்க,
சின்ன சின்ன பித்தளை சிலைகளுக்கு எல்லா சாமிக்கும் வைக்கலாம்.
நார்மல் எல்லா சாமிக்குமே யூஸ் பண்ணிக்கலாம். இது வந்து ரொம்ப குட்டி சைஸு, பட் இவங்க வந்து ரொம்ப பெரிய மெகா சைஸ் வரைக்கும் வச்சுருக்காங்க. இப்போ பார்த்தீங்கன்னா அது அது வந்து ஃபுல்லாக க்ளோஸ் ஆகிறது. இது வந்து அரை தான் இருக்கும். பேக்கில் இந்த மாதிரி இருக்கும்.
ஆமாம்,
இதெல்லாம் என்ன ரேட்ல இருந்துன்னு ஆரம்பம் அந்த குட்டி எல்லாமே?
இது வந்து ஸ்டார்டிங் வந்து ஃபிஃப்டி பீஸ் இருக்குது.
ஐம்பது ரூபாயில இருந்தே இருக்கு.
ஐம்பது ரூபாலேருந்து இருக்குது.
ஐம்பது ரூபாயில இருந்தே இருக்கு. இங்க பாருங்க, இதெல்லாம் சூப்பரா இருக்கு.
கோயில் சிலைங்களுக்கு, பெருமாள் சிலைக்கு அழகாக இருக்கும்.
ஆ, அதுக்கு வைக்கக்கூடியது கோல்டன் கலர்ல.
Golden colour.
So இது வந்து மாரியம்மனுக்கு வைக்கக்கூடியது, சின்ன சைஸு. இதுல உங்களுக்கு பெருசும் காட்டுறேன். இது ரொம்ப சின்னது. இதை விட மெகா சைஸ் ஒன்று இருக்கு, அது காட்டுறேன் பாருங்க. மாரியம்மனுக்கே ரொம்ப பெருசு பாருங்க, எப்படி எப்படி ஜொலி ஜொலிப்பா இருக்கு பாருங்க.
இது வந்து நம்ம குலசாமிக்கு வாங்கி கொடுப்பாங்க.
குலசாமிக்கும் வாங்கிக்கலாம்.
நம்மகிட்ட ஜாஸ்தியாக குலசாமிக்கு வாங்கி கொடுப்பாங்க. நல்லா இருக்குன்னு வாங்கி கொடுப்பாங்க, ஜாஸ்தியாக இருக்குன்னு.
நாகம் வச்ச இந்த கிரீடம் பார்க்கவே அவ்வளவு அழகாக இருந்தது. சாமிக்கு வைக்கும் போது இன்னும் சூப்பராக இருக்கும் அப்படின்னு தோணுச்சு. அந்த ஒரு பாசிட்டிவ் வைப் வந்து நம்மளுக்கு க்ரியேட் ஆகும். கண்டிப்பாக நீங்கள் போய் இந்த கடையை விசிட் பண்ணி பாருங்கள்.
இது வந்து பாத்தீங்கன்னா அதுக்கு அடுத்து சின்ன சைஸ். இதுல வந்து பாம்பு இருக்காது.
சின்ன சைஸ்
உங்களுக்கு பாம்பு வேணும்னா இந்த மாதிரி வாங்கிக்கலாம். இதுலயே சின்ன சைஸஸும் இருக்கு.
பாம்பு வேணாலும் இருக்குது.
இப்போ இது திருவாச்சி தானே அது?
ஆமாம், தெருவாச்சு உங்களுக்கு நாகம் வேணும்னா
ஸோ திருவாச்சியில வந்து நாகம் மாதிரியும் இருக்கும், நார்மல் வர திருவாச்சியும் இருக்கும். உங்களுக்கு வேணும்னா இதை டிஸ்மேண்டில் பண்ணிக்கலாம், அதாவது ரிமூவ் பண்ணிக்கலாம்.
ஆ கண்டிப்பாக ரிமூவ் பண்ணிக்கலாம்.
ஸோ நீங்கள் வந்து அந்த சாமிக்கு மாரியம்மன் இது வைக்கும் போது அந்த திருவாச்சி வச்சுக்கலாம். இல்லைன்னா நார்மல் கிரீடம்னா எல்லா சாமிக்குமே இந்த கிரீடம் யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ எல்லா சைஸஸ்லையுமே இருக்குது. மினிமம் வந்து ஐம்பது ரூபாயில இருந்தே இந்த மாதிரி இருக்குது.
நீங்கள் யாரும் இந்த கடைக்கு போய் வாங்கின அனுபவம் இருந்திருந்தா, இல்லை ஆன்லைனில் வாங்கின அனுபவம் இருந்திருந்தாலும் கண்டிப்பாக மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் என் கூட ஷேர் பண்ணிக்கோங்க.
பித்தளை கிடம், பித்தளை கிடம் சின்ன சைஸ்லேருந்து இருக்குது.
பித்தளை கிரீடம் இது வந்து சின்ன சைஸ்லேருந்தே இருக்குது.
இந்த இல்லையா, இந்த சைஸ்லேருந்து இருக்குது.
ஸோ பித்தளை கிரீடம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி குட்டி சைஸோ இதை விட சின்ன சைஸ் கஸ்டமைஸ் பண்ணி நீங்கள் கேட்டிங்கன்னா ஆர்டர் கொடுத்தீங்கன்னா எடுத்துப்பாங்க.
இது கூட சின்ன சைஸும் இருக்குது. ஆமாம், கண்டிப்பாக என்ன சைஸ்ன்னு சொன்னீங்கன்னா அந்த சைஸில் உள்ள இடத்துன்றோம்.
இப்போ இந்த சைஸ் என்ன ரேட்னா வருது?
இந்த சைஸாக்கா இது வந்து உங்களுக்கு மூணாயிரத்தி ஐநூறுரூவா பெரிய சைஸ்.
ஆ மூவாயிரத்தி நல்லா பெருசு இது.
இது வந்து மூணாயிரத்தி ஐநூறுரூவா ஆகுது. இது வந்து வேஷத்துக்குள்ள இடம். இங்கே தலையில் வேஷத்துக்குள்ள காளி வேஷத்துக்கு வச்சுக்குவாங்க.
இந்த காளி வேஷம் அதெல்லாம் போடுறாங்க. ஓகே ஓகே, நிறைய வெரைட்டி இருக்குது.
இது வந்து கண்டிப்பாக
நான் உங்களுக்கு வீடியோவில் காட்டுறேன், நீங்கள் பாருங்கள். இதெல்லாமே நாங்கள் சாம்பிளுக்காக காட்டுறோம். இந்த கலெக்ஷன்லாம் கடையில் இருக்குன்னு சொல்லி நீங்கள் வந்து கால் பண்ணி என்ன கலெக்ஷன் உங்களுக்கு வேணுமோ நீடு இருக்கோ அதுக்கு ஏற்ற மாதிரி வாங்கிக்கோங்க. இப்போ அடுத்து பார்த்தீங்கன்னா சாமிக்கு வைக்கக்கூடிய அந்த காதணி இதெல்லாம் இருக்கும். அதுக்கப்புறம் சாமிக்கு சைட்லலாம் வரும்ல, அதுதான் ஜிமிக்கிலேருந்து பார்த்துடலாம். ஜிமிக்கியில் சின்ன ஜிமிக்கி இருக்குது, பெருசு இருக்குது. இங்கே பார்த்தீங்கன்னா இந்த ஜிமிக்கி இன்னும் அழகாக இருக்கும். கொடை ஜிமிக்கி இது. தாலி, தாலி வந்து பொட்டு தாலி ரெண்டு இது வச்சு நல்லா பெரிய செயினில் கம்மி.
இதெல்லாம் விலை கம்மி ஐட்டம் தான். போன வாட்டி உங்களுக்கு மீனாட்சி தாலி காமிச்சோம், இந்த தாலி காமிச்சோம்.
ஆ அந்த மாதிரி
இது வந்து உங்களுக்கு முந்நூறுரூவாவில் இருந்து இருக்குமா.
மீனாட்சி தாலி.
ஆமாம், இந்த தாலி வந்து உங்களுக்கு ஆமாம் இது இது வந்து முந்நூறுரூவாலையும் இருக்குது, நானூற்றம்பது ரூபாலையும் இருக்குது.
இது பொட்டு தாலி தானேண்ணா? நானூற்றம்பது ரூபால. இது வந்து பெருமாளுக்கு வர்றதுன்னா இதில் சின்ன இதுல இருந்து இருக்கு.
பெருமாளுக்குள்ள கருணை பழக்கம் சின்ன சைஸும் இருக்குது. சின்ன சைஸ்னால் உங்களுக்கு கருணை பழக்கம், கருணை பழக்கம்
இது பேர் என்னன்னா கருண கருண பதக்கம். ஸோ ஓகே, இது வந்து காதணி. ஸோ இது இது எந்த சாமிக்குன்னா
எதுக்கா?
இது வந்து அம்பாளுக்கு அம்பாளுக்கு மயில் வச்ச தோடு இருக்கு.
அம்பாளுக்கு. ஆ ஓகே. இதெல்லாம் அம்மன் கையில வைக்கக்கூடியது.
அம்மனுக்குள்ள தாமரை கை.
ஆ
இது வந்து கையோட வரும் அம்மனுக்குள்ளது சேர்ந்து.
கையோட. இது வந்து பார்த்தீங்கன்னா வெறும் தாமரை மட்டும். இதெல்லாம் சின்ன சின்ன சைஸ் கூட வச்சிருக்காங்க இவங்க. இங்க பார்த்தீங்கன்னா பெருமாளுக்கு சின்னது, அம்மனுக்குள்ளது. இதெல்லாமே கா மற்ற அலங்கார பொருட்கள்.
இது வந்து சிவனுக்குள்ளது. இது வந்து சிவனுக்குள்ளது நெத்தி பட்டை.
நெத்தி பாட்டு. ஓகே.
சிவனுக்குள்ள நெத்தி பட்டை இங்கே வைப்பாங்க.
நெற்றிக்கண்ணோட வர மாதிரி.
நெற்றி கண்.
ஸோ இது நெற்றிக்கண்ணோட வர மாதிரி.
ஆமாம். இது வந்து முருகனுக்குள்ள கொடி, சேவல் கொடி.
இது வந்து முருகனோட சேவல் கொடி. வேலும் வச்சிருக்காங்க இவங்க.
ஆமாம். சிவனுக்கு இந்த வாட்டி என்ன ஸ்பெஷல்னா இந்த இருக்கு. இந்த வாட்டி உள்ள ஸ்பெஷல் சிவகார்த்திக்கு லிங்கத்துக்கு உள்ளது.
சிவராத்திரி ஸ்பெஷல் பார்த்தீங்க அப்படின்னா லிங்கம். நிறைய பேர் லிங்கம் வச்சிருப்பாங்க, வீட்லயே கூட வச்சிருப்பாங்க.
கண்டிப்பாக
அதுக்கு மேலே வந்து கவர் பண்ணி வைக்கிற மாதிரி நாகத்தோட
உங்களுக்கு என்ன சைஸ் வேணாலும் நான் பண்ணித்தரேன்.
பண்ணி தரேன். தண்டை இது கழுத்துக்கு, இது காலுக்கு,
இது கழுத்துக்கு உள்ளது. இது ரெண்டுக்கு கைக்கு, ரெண்டு காலுக்கு.
ரெண்டு காலுக்கு. இது செட்டாவா இல்லை தனி?
ஆ செட்டு. இது வந்து உங்களுக்கு செட்டு வந்து நானூற்றம்பது.
எவ்வளவு செட்டு? நானூற்றி ஐம்பது.
செட்டே நானூற்றம்பது.
ஸோ தனியாக வேணும்னு கேட்டாலும் தருவீங்களா?
தனியாக வேணாலும் கொடுத்துடலாம்.
தருவா. சூளமா?
ஃபுல்லாக கோல்டு, சென்டரில் கல், உடுக்கை மட்டும்.
ஸோ உடுக்கை வச்சு சிவனுக்குள்ளது சூளம்.
சூளம். இது வந்து அந்த பரதநாட்டியத்துக்குள்ளே இருக்கிற குஞ்சம் பொண்ணுக்கு வைப்பாங்க, சாமிக்கும் வச்சுக்குவாங்க.
குஞ்சம். ஓகே. சாமிக்கும் வச்சிருக்கீங்கல்ல?
சாமிக்கும் இந்த இருக்கு, இந்த இருக்குல்ல சாமிக்குள்ள குஞ்சம்.
ஸோ இது நீங்களே இது பண்றது.
நானே மேனுஃபேக்சரிங் பண்ணி நானே அலங்காரம் பண்ணுறேன்.
ஸோ ஓகே. இந்த அன்னை கைப்பட அலங்காரம் பண்றது. உங்களுக்கு அடுத்தடுத்த வீடியோஸ்லாம் நம்ம அவங்க அலங்காரம் பண்றதெல்லாம் காட்டலாம். இது வந்து கஸ்டமைஸ் பண்ணி நீங்க எந்த ஊர்ல இருந்து இங்க இருக்கக்கூடிய எந்த பொருள் வேணாலும் வாங்கிக்கலாம். எவ்வளோ அழகா இருக்கு பாருங்க சாமி ஃபேஸு. ஸோ இது பார்த்தீங்கன்னா வாராகி அம்மன். நிறைய பேர் வந்து வாராகி அம்மன் வீட்டில் வச்சு சாமி கும்பிடுவீங்க. ரொம்ப அழகா இருக்கு. இது சின்ன சைஸ்ல இருந்து பெரிய சைஸ் வரைக்கும் இருக்கு.
பெரிய சைஸ் இது.
உங்களுக்கு என்னென்ன சைஸ்ல வேணும்னு கேட்குறீங்களோ அது. இது கருப்பு சாமி.
இது வந்து கருப்பசாமி.
ஸோ இந்த மாதிரி பிளைன் வச்சுருக்காங்க, ஸ்டோன் வச்சு வச்சுருக்காங்க.
இது காமாட்சி அம்மன்.
காமாட்சி அம்மன் எவ்வளோ அழகாக இருக்கு பாருங்க, சூப்பராக இருக்கும். ஸோ இது இல்லாமல் எனக்கு வந்து ஸ்டோன் வச்சு வேணும் அப்படின்னா நம்ம முந்தி முதற் கடவுள் விநாயகர் பாருங்க எவ்வளோ ஸ்டோன் வச்சு சூப்பராக இருக்காருன்னு. இது சின்ன சைஸு, பட் உங்களுக்கு எவ்வளோ பெரிய சைஸ் வேணும்னு கேட்டாலே இவங்க செஞ்சு தருவாங்க. இந்த மாதிரி ஐட்டம்லாம் ஸ்டோன் இல்லாமல் என்ன ரேட்ல இருந்து ஸ்டார்ட் ஆகுது? ஸ்டோன்
இது ஸ்டார்டிங் வந்து விநாயகர்னு எடுத்தாச்சுன்னா த்ரீ ஹண்ட்ரட்.
ஓகே one eighty.
அம்மனுலேருந்து ஒன் எயிட்டி. பழைய ரேட்டுக்கு இப்போயும் நான் விலை கூடினாலும் பழைய ரேட்டுக்கு நான் கொடுக்குறேன்.
ஸோ நூற்றி எண்பதுலேருந்தே இருக்கு. பழைய ரேட்டு நூற்றி எண்பதுலேருந்தே தான் இருக்குது.
நூற்றி எண்பது தான் பிளெயினு. அலங்காரம் வந்து ஃபிஃப்டி கூடும், அவ்வளோதான்.
ஃபிஃப்டி கூடும். ஸோ அலங்காரம் இல்லாமல்னா ஐம்பது ரூபா கம்மியாக வரும்.
ஐம்பது ரூபா கம்மியாகும்.
ஸோ உங்களுக்கு அலங்காரம் வேணும்னா ஐம்பது ரூபா அதிகம். அது சைஸை பொறுத்து மாறுபடும்.
ஆமாம்.
இப்போ இது என்ன சாமின்னா ஃபைவ் ஃபிஃப்டி,
இந்த சைஸ் வந்து பிளெயினுங்க ஃபைவ் ஃபிஃப்டி, அலங்காரம் பண்ணால் நூறுரூவா கூடும், சிக்ஸ் ஃபிஃப்டி ஆகும், அவ்வளோதான்.
நூறுரூவா. ஆ சைஸுக்கு ஏற்ற மாதிரி அலங்காரமும் அதிகமாகும். ஸோ இதெல்லாம் பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு பாருங்க, எவ்வளோ சூப்பராக இருக்குது சாமி ஃபேஸ். இது வந்து அவங்க காமிச்சிருக்க சைஸ் மட்டும் இல்லாமல் சின்ன சைஸ்ல இருந்து கூட செஞ்சு தருவாங்க. சின்னதில் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு சின்ன சைஸ்லேயே ஸ்டோன் வச்சு இந்த மாதிரி ஒர்க் வச்சு பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குது. இந்த மாதிரியும் செஞ்சு தருவாங்க. இப்போ வந்து இந்த அம்மன் இது பார்த்தோம். அம்மனில் வந்து எனக்கு பிளைனே போதும், டெக்கரேஷன் வேணாம் அப்படின்னா இந்த மாதிரி இருக்குது.
ஸோ டெக்கரேஷன் வேணும்னு கேட்டிங்கன்னா டெக்கரேஷன் வச்சு இந்த மாதிரி சூப்பராக ஸ்டோனு. இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு காசு மாலை வச்ச மாதிரி இருக்குது சாமி. இது வந்து ஸ்டோன் வச்ச மாதிரி இருக்கக்கூடியது.
இது மஞ்சள் முகம் மெயினாக வரலட்சுமிக்கு வைப்பாங்க. இது அலங்காரம் பண்ணதுக்கு வந்து டூ ஃபிஃப்டி ஆகும். அலங்காரம் இல்லாதது ஒன் ஃபிஃப்டி ஆகும்.
இந்த சைஸு. ஸோ என்ன சைஸ்லேருந்து இருக்குண்ணா?
ரெண்டு இது வந்து ஸ்டார்டிங் வந்து ஃபிஃப்டி பீஸ்லேருந்து ஜீரோ சைஸ், சின்ன சைஸ்
ஜீரோ சைஸ்லேருந்து சின்ன சைஸ் குட்டியாக அந்த இவ்வளோ சைஸ்லேருந்தே வச்சுருக்காங்க.
டூ இன்ச்சஸ்லேருந்து இருக்குது.
டூ இன்ச்சஸில் eight inches.
இது வந்து உங்களுக்கு eight inches plain one fifty. அலங்காரம் பண்ணது வந்து டூ ஃபிஃப்டி.
ஸோ ஸோ அது ஹோல்சேல் ப்ரைஸு நீங்கள் ஃபோன் பண்ணி கேட்டுக்கோங்க.
வியாபாரத்துக்கும் கொடுக்கும். ஆமாம், கண்டிப்பாக.
இது பார்த்தீங்கன்னா இது பார்த்தீங்கன்னா கொண்ட ஐட்டம்.
இது வந்து முத்தங்கி வேலைப்பாடுன்னு சொல்லுவாங்க.
ஓகேண்ணா.
முத்தங்கி அவங்க என்னென்ன டிசைனில் கொடுக்குறாங்களோ அந்தந்த சாமிக்கு உள்ளது அந்தந்த வேலைப்பாடு நான் க கண்டிப்பாக
அதுக்கேற்ற மாதிரி இப்போ வந்து சைஸு டிசைன் சொன்னால் நீங்களே செஞ்சு கொடுத்துருவீங்க.
கண்டிப்பாக பண்ணித்தரேன். ஃபுல்லாக முத்தங்கி வேலைப்பாடு.
இப்போ நம்ம வீடியோ பார்த்து எந்தெந்த ஊர் எந்த நாட்டில் இருந்தெல்லாம் கால் பண்ணாங்கண்ணா உங்களுக்கு?
என்னை இன்லாண்ட்லேருந்து கால் பண்ணாங்க.
கால் பண்ணாங்க.
மோஸ்ட்லி ரொம்ப ஜாஸ்தியான மலேசியா, மலேசியாவில் உள்ள கடைக்கு கோயம்புத்தூர், சென்னை, ஈரோடு எல்லா உள்ள கடைக்கு ஜாஸ்தியாக கொடுத்தேன்.
மலேசியா தான் கடைக்கு அந்த மாதிரிலாம் நல்லா இருந்தது. ஆ
வியாபாரத்துக்கு ரொம்ப கூடிடுச்சு. என்னோட ஃபஸ்ட்டு வந்து ரெண்டு பேர் வாங்கிட்டு இருந்தாங்க. இப்போ வந்து வியாபாரத்துக்கு வந்து ஒரு நூற்றம்பது பேர் கிட்ட வாங்கிட்டு இருக்காங்க.
அதிகமாக ஹோல்சேலில். ஆ ஹோல்சேலில் வந்து நிறையா.
ஹோல்சேல் ஜாஸ்தியாக வாங்கிட்டு இருக்காங்க. என்கிட்ட ரேட்டு கரெக்டாக இருக்குன்னு ரொம்ப பேர் பத் ஏகப்பட்ட பேர்த்துக்கு சொல்லிட்டு இருக்காங்க.
சூப்பர்ண்ணா, தேங்க்யூண்ணா, thank you. அதுவும்
வியாபாரத்துக்கு ஜாஸ்தி, ரீட்டைல் அதோட நல்லா இருக்குது எனக்கு.
நல்லாயிருக்கு.
இது வந்து அந்த சாமிக்கு வைப்பாங்க, கோயிலுக்கு மேலே சாமிக்கு தலைக்கு மேலே வைக்கிறது.
மேலே வைக்கிறது. சரி சரி.
இது வந்து சாமிக்குள்ள கொடை,
குடை. ஓகே.
கலசம் கொடைன்னுவாங்க. இது வந்து சாமிக்குள்ள வளையல், அட்ஜஸ்ட்மெண்ட் வளையல். உங்களுக்கு சின்ன சைஸ்னாலும் இருக்குது, பெரிய சைஸ்னாலும் இருக்குது.
எல்லா சைஸுமே இருக்கு.
டிசைன்ஸ் வந்து ஒரு முப்பது டிசைன்ஸ் இருக்குது. இதில் வந்து செட்டு நூற்றி இருபது ரூபா.
ஓகே. நூற்றி இருபது ரூபாலேருந்து இருக்குது.
ஆமாம்,
இல்லை கிழங்கும் வச்சு வச்சுருக்கீங்க.
இதில் கிழங்கும் வச்சுருக்கு.
ஓகே.
இதில் வந்து இலை வச்சு வேணால் இலை வச்சு இருக்குது.
இலை வச்சு
இதில் வந்து வியாபாரிக்கு வந்து கொடுக்கும்போது இன்னும் சீப்பாகும், ரொம்ப கம்மியாகும்.
ரேட்டு வந்து கம்மியாக.
இவங்க கிட்ட இது மட்டும் இல்லாமல் நம்ம சாமிக்கு தேவையான கலெக்ஷன்ஸ்லாம் இன்னும் நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்குது. உங்களுக்கு எதை பற்றி வேணும்னாலும் நீங்கள் வந்து கால் பண்ணி இவங்க கிட்ட கேட்டு ஆர்டர் பண்ணி வாங்கிக்கலாம். ஸோ நாங்கள் காமிச்சது எல்லாமே ரொம்ப ரொம்ப கம்மியான பர்சன்டேஜில் தான் காமிச்சிருக்கோம். இங்கே எக்கச்சக்கமான கலெக்ஷன்ஸ் இருக்குது. இது ரீட்டைல் ஹோல்சேல் ரெண்டுமே பண்ணக்கூடிய ஒரு கடை. இங்கே ஃபேன்சி ஐட்டம்ஸும் இருக்குது. ஜிமிக்கி கம்மல்லாம் அவ்வளோ சூப்பராக இருந்தது. இயரிங்ஸ்லாம் எக்கச்சக்கமான கலெக்ஷன்ஸ் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு இமிடேஷன் ஜுவல்லரிஸ்லாம் ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா இவங்கக்கிட்ட அந்த கலெக்ஷன்ஸ் கூட சூப்பராக இருக்குது. அது எல்லாமே உங்களுக்கு வேணும் அப்படின்னா கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். டீட்டெயில் வீடியோ அதை பற்றி போடுறேன். ஸோ அது இல்லாமல் ஃபேன்சியில் என்டையர் கலெக்ஷன் இவங்ககிட்ட இருக்குது. ஷாப் ஒரு தடவை போய் நேரில் விசிட் பண்ணி பாருங்கள். இதெல்லாம் பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு. நம்ம டெய்லி வேர்க்கு யூஸ் பண்ணுறதுக்கு, அப்புறம் வந்து இமிடேஷன் ஜுவல்லரிஸு, அப்புறம் உங்களுக்கு மேக்கப்புக்கு தேவையான பரதநாட்டியத்துக்கு தேவையான பொருட்கள் அப்படின்னு எல்லாமே இருக்குது. இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கக்கூடியது மரப்பாச்சி பொம்மை எல்லாருக்குமே தெரியும். அந்த பொம்மையில் இருக்கக்கூடிய மீனாட்சி சொக்கர் திருக்கல்யாணம் தான். ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருந்தது. சின்ன சைஸ்லேருந்து இன்ச்சஸ், அதாவது சின்ன சின்ன இன்ச்சஸில் இருந்து உங்களுக்கு பெரிய நாலு அடி மூணு அடி வரைக்குமே உங்களுக்கு வச்சுருக்காங்க. இது பார்த்தீங்கன்னா நடுவில் மீனாட்சி தாயார், ரைட் சைடில் சொக்கநாதர், லெஃப்ட் சைடில் பெருமாள் இருக்க மாதிரி ரொம்பவே அழகான ஒரு அமைப்பு. இதை வந்து இவங்க டெக்கரேஷன் பண்ணி கொடுத்துருக்காங்க. ஒவ்வொன்றும் ஒவ்வொரு ரேஞ்சில் வரும். சின்ன சைஸ்லேருந்து நீங்கள் இவங்க கிட்ட கஸ்டமைசேஷன் பண்ணி ஆர்டர் கொடுக்கலாம். அதுக்கு கீழே இருக்கக்கூடியது மாப்பிள்ளை பொண்ணு. கல்யாணத்துக்கு தேவை அப்படின்னா நீங்கள் வாங்கி இதை வந்து கிஃப்ட் பண்ணலாம். ஸோ ரொம்ப பியூட்டிஃபுல்லான கலெக்ஷன்ஸ் எல்லாமே இவங்க கிட்ட இருக்குது. மரப்பாச்சி பொம்மையெல்லாம் நீங்கள் எவ்வளோ வெரைட்டியில் கேட்குறீங்களோ அது எல்லாமே இவங்க செஞ்சு தருவாங்க. இது இல்லாமல் பார்த்தீங்க அப்படின்னா சிவன் வித் ஃபேமிலியோடு இருந்தார். அதுவுமே எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்தது. அவ்வளோ அழகான கலெக்ஷன்ஸ் எல்லாமே இவங்க வச்சுருக்காங்க. இந்த மாதிரி சாமி ஃபேஸ் வச்சு ரொம்பவே அலங்காரம் பண்ணி அழகாக வச்சுருந்தாங்க. நீங்கள் டெக்கரேஷன் பண்ண தெரில அப்படின்னா இவங்கக்கிட்ட ஒரு ஐடியா கேட்டிங்கன்னா உங்களுக்கு கலர் கலெக்ஷன்ஸ் எல்லாமே இவங்க செலக்ட் பண்ணி கொடுத்துருவாங்க. ஸோ இவங்கக்கிட்ட ஜுவல் செட்ஸு எக்கச்சக்கமாக இருக்குது. நம்ம சாம்பிளுக்காக ஒன் ஆர் டூ மட்டும்தான் வீடியோவில் ஷோ பண்ணியிருப்போம். இவங்கக்கிட்ட கிரீடமாக இருக்கட்டும், இந்த மாதிரி நகை செட்டுகள் சின்ன சைஸ்லேருந்து பெரிய சைஸ் வரைக்கும் இவங்க கிட்ட இருக்குது. உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய சாமிக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் இதெல்லாம் வாங்கிக்கலாம். ஸோ நிறைய பேர் வீட்டில் பார்த்தீங்கன்னா சிவராத்திரிக்கு சாமிக்கு இந்த மாதிரி நகைகள் வாங்கி சாமிக்கு கொடுப்பாங்க கோவிலுக்கு. ஸோ அந்த மாதிரியும் கொடுக்கலாம். இல்லை வீட்டில் வச்சு நீங்கள் சாமி கும்பிடுவீங்க ரெகுலராக அப்படின்னா இந்த மாதிரி நகைகள் நீங்கள் வந்து இன்வெஸ்ட் பண்ணிக்கலாம். ரொம்ப ரொம்ப கம்மியான ரேட்டில் வச்சுருக்காங்க. கிரீடங்களில் எக்கச்சக்கமான வெரைட்டி இருக்குது, கலர்ஸ் இருக்குது. உங்களுக்கு பர்டிகுலராக இந்த ஜுவல்ஸ் நான் வச்சுருக்கேன், இதுக்கு மேட்சாக எனக்கு வேணும் அப்படின்னா அந்த கலர் காம்பினேஷன்லேயுமே உங்களுக்கு பியூட்டிஃபுல்லாக செஞ்சு தராங்க. கஸ்டமைஸ்டு ஆர்டரும் வெளியூர்லேருந்தும் உள்ளூர்லேருந்தும் எடுத்துக்கிறாங்க. நீங்கள் நேரில் போய் ஒரு தடவை விசிட் பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு கலெக்ஷன்ஸ் எல்லாமே ரொம்ப பிடிக்கும். பக்காவாக பேக் பண்ணி வெளியூர் எல்லாருக்குமே கொரியர் பண்ணிகிட்ருக்காங்க. ஃப்ரீ ஷிப்பிங் தான் பண்ணி கொடுத்துட்ருக்காங்க. சப்போஸ் நீங்கள் ரொம்ப டீப்பான ஊரில் இருக்கீங்க, இல்லை வந்து நான் வெளிநாட்டில் இருக்கேன் அப்படின்னா அதுக்கான டீட்டெயில்ஸ் மட்டும் டிஸ்கிரிப்ஷன்லையும் டிஸ்பிளேலையும் வந்துருக்கக்கூடிய நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி கேட்டுக்கோங்க. இது நம்ம சேனலோட தொள்ளாயிரத்தாவது வீடியோ, அதாவது நைன் ஹண்ட்ரட் வீடியோஸ் போட்டிருக்கோம். நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணிகிட்டு இருக்க சப்ஸ்கிரைபர் ஃபாலோவர்ஸ்க்கு ரொம்ப ரொம்ப பெரிய நன்றிகள். உங்களோட லவ் அண்ட் சப்போர்ட்னால தான் இன்றைக்கி நம்ம இந்த இடத்துல இருக்கோம். ஸோ பாப்பா வச்சுட்டு இருக்கிறதுனால என்னால் பெருசாக வீடியோஸ் ரெகுலராக போஸ்ட் பண்ண முடியல. அது மட்டும் இல்லாமல் பாப்பா பிறந்ததுக்கப்புறம் சின்ன சின்ன ஹெல்த் இஷ்யூஸ், அதனால தான் நடுவில் ஒரு ரெண்டு ஆக்சிடென்ட் வேறு ஆகிடுச்சு. அதனால தான் என்னால் ரெகுலராக வீடியோஸ் போட முடியல. பட் எல்லாத்துக்கும் மிகப்பெரிய சாரி. இனிமேல் ரெகுலராக நம்ம வீ சேனலில் வீடியோஸ் வந்துகிட்டே இருக்கும். கண்டிப்பாக உங்கள் லவ் அண்ட் சப்போர்ட்டை கொடுங்க. இது பாருங்கள் எவ்வளோ அழகாக க்யூட்டாக இருக்குது. இந்த மாதிரி சாமி பொம்மைகள் கூட செஞ்சு தராங்க. உங்களுக்கு வேணும்னா கண்டிப்பாக இவங்களை காண்டாக்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். அவங்களுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கட்டும். இன்னொரு சூப்பரான வீடியோவில் புது தகவலுடன் சந்திக்கிறேன். Bye, take care.